கனிம வள பிரச்சனையை சொல்லும் போதுதான் அண்ணன் மனோ தங்கராஜை பொறுத்தவரையிலும் ஒரு மிகப்பெரிய சூழலியல் போராளியாக தான் தன்னை காமிச்சிட்டு இருந்தார். அவர் எம்எல்ஏவா இருக்கும்போது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி. இப்போ வந்து கனிம வள பிரச்சனை அவர் கண்டுக்கிறதே இல்லையே, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அவரை பொறுத்தளவுல எல்லா எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவர் ஒரு போராளியா மாறுவார். ஆனா அவர் ஆட்சி அதிகாரத்துல வந்ததுக்கு அப்புறம் அவரு அவர் தான் அதுக்கு முதலாளியா மாறுறாரு. அதை பண்றதே அவராக தான் இருக்காரு. அதனால அவரை வந்து ஆஹ், மக்கள் நலனுக்கான நபர் என்று நம்ம யோசிக்கவே கூடாது. எப்போதுமே எல்லா விஷயத்திலையும் ம- மக்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு நபர், தன் சுயநாள ந- சுய லாபம் மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு நபர் அவர்.
அதாவது எதிர்கட்சியாக இருக்கும்போது மக்கள் மேல அக்கறை இருக்கும், ஆளுங்கட்சியா வந்துட்டாங்கன்னா தன்னுடைய சுயநலம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும்.
ஆமா.
அப்ப எப்பவுமே அவங்க எல்லாம் எதிர்கட்சியா இருக்கிறதா மக்களுக்கும் ஆட்சிக்கும் நாட்டுக்கும் நல்லதுன்னு சொல்ல வரீங்களா நீங்க?
ஆமா, இவங்க வந்து எதிர்க்கட்சியா இருக்கிறதா நல்லது. ஆளுங்கட்சியா வந்தாச்சுன்னா அவங்க மக்களுக்கு நன்மையே செய்ய மாட்டாங்க. எதிர்க்கட்சியா இருக்கும்போது மட்டும்தான் மக்களை மட்டும் சிந்திப்பாங்க.